எல்லோருக்கும் அன்பான வணக்கம். ஆனை முகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞான குருவாணிபதம் நாடு. இன்றைக்கு வந்து பிரதோஷம், ரெண்டாவது பிரதோஷம் இந்த மாதம். அப்போ நான் வந்து இந்த வருஷம் முழுத்தா பிரதோஷவிரதம் இருக்கிறேன்னு நினச்சிருந்தேன்னா, அப்படி ஒரு நேர சாப்பாடு ஃபுல் டேயும் முழு நாளும் உபவாசம் இருந்து பின்னேற சாப்பாடு. இன்றைக்கு சனிக்கிழமைக்கு புளிச்சாதம் என்று கேள்விப்பட்டேன் நான். அதால் இன்றைக்கு வந்து நான் புளிச்சாதம் செய்து வச்சு இறைவனை வழிபடுறேன். ஆனால் வாழைப்பழம் வெத்திரை பாக்கணும் வைக்கல என்றால் பூக்கூடி இல்லை என்றால் கடைக்கு போனால் தான் வாங்கலாம். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கைக்கெல்லாம் வைக்கல. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் தடுமன் குணமாக இருந்தபடியாக நான் அது நம்ம கடைக்கும் போகவும் இல்லை. அதால் நான் தனியாக புளிச்சாதம் மட்டும் வச்சு சிவபெருமானர் வழிபட்டேன் நான். அதுக்கு வந்து நான் எல்லாம் என்ன கணபதிக்குரிய தோத்திரங்கள் படித்து, அதோட லிங்க அஷ்டகம், சிவபெருமானுக்குரிய பாடல்கள், பிற தினமுமே அபிராமி அந்தாதி பத்து பாட்டு படிக்கிறேன் நான். இல்லாட்டி குறைஞ்சது அஞ்சு டைம் இருக்கிற டைமை பொறுத்து. அதை போல் இன்றைக்கு இப்போ வந்து ஐயப்பட்ட ஐயப்பன் திருவிழா நடக்கிறபடியாக அவற்றை மாலை போடுற அந்த திருவிழா நடக்கிறபடியாக ஐயப்பன் திருவாரங்கள் படித்து, பிறகு பிள்ளையார் கதை அதுலேயும் கொஞ்சம் படிக்கிறேன் நான் தினமும். அப்படி படித்து இன்றைக்கெல்லாம் இந்த வழிபாடுகள் நடத்தி இனி தீபம் காட்டி என்ற வழிபாட்டை முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு போய் தான் சாப்பிட போகிறேன். அப்புறம் இந்த பிரதோஷ விரதங்களை நாங்கள் இப்போ நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிக்கலாம். அஞ்சு நாள் பிடிக்கலாம், பத்து நாள் அப்படி எங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிக்கலாம். அதை போல் நீங்களும் பிடிச்சிங்கன்னா அதில் எனக்கு பயன்கள் கிடைக்கும். கிடைக்குதோ இல்லையோ உடம்புக்கும் நல்லது. விரதம் இருக்கிறத விட மனசுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். இதை ஆனபடியால் நான் இந்த பதிவு அதுக்கு தான் எடுத்தேன். நான் இப்போ விரதங்கள் இருக்கிறதால எங்கள் உடம்புக்கும் மிகவும் நல்லதாக இருக்கும், மனசுக்கும் ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். வேறு அதை விட இப்போ வெளிநாடுகளில் நாங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யக்குள்ள எங்களுக்கு எல்லா விதமான இப்போ பழம் பாக்கு வெத்தலை எல்லாமே நெடுக கிடைக்காது. அப்புறம் தமிழ் கடைகள் பக்கத்தில் இருந்தால் தான் கிடைக்கும். அங்கேயும் சில எல்லா நேரமும் கிடைக்காது. இப்போ எப்போ வருதோ அது பிறகு எல்லாம் ரெண்டு மூணு நாள் வாடி அப்படி போயிடும். ஆனபடியால் இப்போ எங்களுக்கு அது கிடைக்காது. ஆனால் கட்டாயம் நாங்கள் இலங்கையில் வழிபட்ட மாதிரி தான் பூ ஒவ்வொரு நாளும் வச்சு ரெண்டு நேரம் அப்படி வழிபடுவோம்னா இங்கே கஷ்டம். ஆனால் மனசில் சுத்தமாகவும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமலும் இறைவன உண்மையான பக்தியோட நாங்கள் வழிபட்டால், வெத்திலை பாக்கு வைக்காட்டிகளும் பரவாயில்லை, நாங்கள் வழிபட்டால் போதும் என்றதான் இந்த கருத்து. அது அதன்படி தான் நான் என்ன இருக்கோ அதை வச்சு தான் வழிபடுறேன். நான் இதுதான் எடுத்து இல்லை. சம்மருக்குன்னா கொஞ்சம் பூக்கள் வீட்டையும் இருக்கும். ஆனால் இப்போ வின்டர் டைம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, இவ்வளோ ஸ்னோ இருக்குது, பூக்கள் கிடையாது. அப்படி போய் கடையில் வாங்கினாலும் நியாயமான காசாக இருக்கும். ஏனென்றால் அது வந்து அவை வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிற பூக்கள்லாம் இருக்கும். இல்லையென்றால் அவை வந்து வீடு இந்த கண்ணாடி வீடு கட்டி அதுக்குள்ளே வைக்கிற பூ, அப்போ கொஞ்சம் அது விலைகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் போனால் சில நேரங்களில் முக்கியமான தேவை என்றால் பூக்களை வாங்குறது தான், இல்லை என்று இல்லை. ஆனால் இப்போ இன்றைக்கு எனக்கு கிடைக்கல. ஆனபடியாக புளிச்சாதம் வச்சு கும்பிட்டு நான் தீபம் ஏற்றி வடிவாக வழிபட்டிருக்கிறேன். அதான் நீங்களும் இந்த விரதங்களையும் உங்களுக்கு முடிந்தால் பிடித்து வேண்ட பயணப்பெறுங்கோ. எல்லோருக்குமே சிவபெருமானின் அருள் கிடைக்கும். எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியோடையும் ஆரோக்கியத்தோடையும் என்றும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு நான் இது மிகுதி தீப ஆராதனை செய்கின்றேன். அதையும் பார்த்து மகிழுங்கள்.
எல்லோருக்கும் இன்று சிவபெருமான் அருளும் ஐயப்பன் விநாயகர் என்ற அருளும் கிட்டி சகல தெய்வங்கள் அருளும் கிட்டி எல்லோரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியோடையும் ஆரோக்கியத்தோடையும் நூறாண்டு காலம் வாழணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.